மத சண்டை சாதி சண்டை என்று போட்டுக்கொண்டு
உளுந்தூர்பேட்டையில் நடைபெற்ற VCK மது ஒழிப்பு மாநாட்டில் வீரப்பன் மனைவி முத்துலட்சுமி கலந்து கொண்டு அனல் தெறிக்க பேசியதை திருமாவளவன் கைத்தட்டி உற்சாகப்படுத்தினார்.
ஒரு வாழ்வதற்கு ஒரு கொள்கை அடிப்படையான வாழ்க்கை வாழ்வாதாரத்தை தேடாமல் மது என்ற ஒரு போதைக்கு அடிமையாகி இளைய சமூகம் இப்படி சித்திரவதைப்பட்டு கொண்டிருப்பதை மத்திய அரசும் மாநில அரசும் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் எடுத்தின்ற எடுத்திருக்கின்ற இந்த மாநாட்டுக்கு ஒரு நல்ல கவனத்தை செலுத்தி வருங்காலத்தில் இந்த மதுவை ஒழிக்க வேண்டும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொண்டு கொள்கிறேன். என் கணவர் காட்டிலே இருந்தாலும் கூட ஒரு பீடி சிகரெட்டு மதுவுக்கு அடிமையாகாமல் இருந்ததால் தான் முப்பத்தி ஆறு வருஷம் காட்டிலே காவல்துறைக்கு கண்ணில் விரலை விட்டு ஆட்டி கொண்டிருந்தார். அதுபோல தமிழகத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் நீங்கள் படிக்க வேண்டும், நல்ல வேலைக்கு செல்ல வேண்டும். மதுவை முதல்ல குடிப்பதை நீங்கள் நிறுத்துங்கள். நிச்சயமா சாராயம் காசுவதை நிறுத்துவார்கள். இளைஞர்களா இளைஞர்களாகி நீங்கள் குடிப்பதை நிறுத்துங்கள், அப்போதுதான் காசுவதை நிறுத்துவார்கள். இதை தமிழக அரசு கூடிய விரைவில் கவனத்தில் எடுத்து அடுத்த சமூகம், அடுத்த சந்ததிகள் இங்க நிம்மதியா வாழ வேண்டும் என்றால் முதல்ல போதையை ஒழிக்க வேண்டும். இது இதுக்கு முன்னாடி எத்தனையோ அரசியல் கட்சிகள் வந்து எடுத்து கையில் எடுத்து போராடினார்கள். ஆனால் அது இதுவரைக்கும் முழுமை பெறவில்லை. இன்னும் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. அரசும் அதன் மீது கவனம் செலுத்தவில்லை. குடிக்க குடிக்க அடிமையானவர்கள் உங்களையும் திருத்த முடியவில்லை. இன்னைக்கு இத்தனை பெண்கள் வந்திருக்கிறார்கள். மகளிர் இன்னைக்கு பார்த்தீங்கனால் கணவன் ஐநூறு ரூபா சம்பாரிச்சிட்டு வந்தா அதுல முந்நூறு ரூபாய்க்கு குடிச்சு விட்டு இருநூறு ரூபா வீட்டுக்கு கொடுத்தா எப்படி ஒரு குழந்தைய பள்ளியில் சேர்த்து படிக்க வைப்பது? அப்பா குடிச்சாருன்னா குழந்தையிலேருந்து அந்த குழந்தை பார்த்து வளருகிற போது அந்த குழந்தைய மறுபடி குடிக்காரனா மாறுவதற்கு இங்க வழிவகுத்து கொண்டு இருக்கிறீர்களே அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.